வாஸ்து தோஷ பரிகாரங்கள். பாத்ரூமில் இருந்து எதிர்மறை ஆற்றலை நீக்குவது எப்படி என்று இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். வாஸ்து சாஸ்திரப்படி கண்ணாடி மற்றும் உப்பு ஆகிய இரண்டும் ராகுக்கான காரணிகள் ஆகும். பாத்ரூம் மற்றும் கழிவறை இடத்தில் உப்பு நிறைக்கப்பட்ட கண்ணாடி கப்பை வைக்கவும். ஏனெனில் இது வாஸ்து குறைபாடுகளை அகற்றும் என கூறப்படுகிறது. உங்கள் பாத்ரூமை சுய அக்கறை மற்றும் புத்துணர்ச்சி கொண்ட சொர்க்கமாக மாற்றுங்கள். கழிவறை கிண்ணத்தில் சில துளிகள் எலுமிச்சை எண்ணெயை சேர்ப்பதன் மூலம் நறுமணமிக்க புத்துணர்ச்சியான குளியலறையாக பயன்படுத்தலாம். மூலிகை எண்ணெய் அல்லது லாவெண்டர், ரோஸ்மெரி அல்லது ஸ்டேஜ் போன்ற மூலிகைகளை பயன்படுத்துவதன் மூலம் ஓய்வு தரக்கூடிய நறுமணங்களை பாத்ரூமில் பரவச் செய்யலாம். குளியலறை இடத்தை சுத்தமாகவும் தூய்மையாகவும் வைத்திருக்க வேண்டும். பாத்ரூமில் வைக்கப்படும் பொருட்கள் ஒருவரின் நல்வாழ்வு மற்றும் உடல் நலத்தில் பெருமளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். எதிர்மறை ஆற்றலை தவிர்க்க குளியலறையில் வைக்கப்படும் பொருட்களான அழகு சாதன பொருட்கள், கழிவறையில் பயன்படுத்தப்படும் பொருட்கள் ஆகியவற்றை அடிக்கடி சரிபார்க்க வேண்டும். காலாவதியான பொருட்கள் அல்லது பயன்படுத்தாமல் வைத்திருக்கக்கூடிய பொருட்கள் இருந்தால் அவற்றை உடனே அப்புறப்படுத்த வேண்டும். பழைய டூத் பிரஷ்கள் மற்றும் காலியான லோஷன் மற்றும் பர்ஃப்யூம் பாட்டில்கள் ஆகியவற்றை பாத்ரூமில் வைக்கக்கூடாது. குளியலறையை ஒழுங்கான முறையில் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். உடைந்த சோப்புகள், டாய்லெட் ரோல் ஹோல்டர் ஆகியவற்றை உடனுக்குடன் மாற்றி வைக்க வேண்டும். துடைக்கும் துண்டுகள் எப்போதும் சுத்தமாக வைத்திருக்கப்பட வேண்டும். கிழிந்து போன துண்டுகளை உடனே மாற்ற வேண்டும். குளியலறை கதவின் வெளிப்புறத்தில் கண்ணாடியை வைப்பது வாஸ்து குறைகளை போக்குவதற்கான சிறந்த வழியாகும். எனினும் அது படுக்கையறை அல்லது நுழைவாயில் கதவை கண்ணாடியில் பிரதிபலிக்கும் வண்ணம் இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். குளியலறைக்கான ஃபிட்டிங்களை எளிமையாக வடிவமைக்க வேண்டும். வெள்ளி, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மற்றும் பீங்கான் போன்றவற்றில் அமைப்பது நன்று. தங்கத்தில் ஃபிட்டிங்கள் அமைக்கக்கூடாது. ஏனெனில் இது குளியலறை அமைப்பிற்கு பொருந்தாது. கழிவறை நீர் தொட்டியும் குளிக்கும் பகுதியும் பிரிக்கும் வண்ணம் இடையில் பொதுவாக ஒரு கதவு வைக்க வேண்டும். அவ்வாறு அமைக்க முடியவில்லை எனில் தொட்டியின் மூடியை கீழே வைத்து எப்போதும் இந்த கதவு மூடியபடியே இருக்குமாறு அமைக்கலாம். அல்லது பாத்ரூம் மற்றும் கழிவறை பகுதியை பிரிப்பதற்கு திரைச்சீலைகளை பயன்படுத்தலாம்.
குளியலறை கதவில் அலங்கார சிலைகள் மற்றும் மத சின்னங்கள் மற்றும் சிலைகளை வைக்கக்கூடாது. ஒத்திசைவான ஆற்றல் ஓட்டத்திற்கு குளியலறையை எப்போதும் சுத்தமாகவும் ஒழுங்கீனம் இல்லாததாகவும் கறை, ஈரப்பதம் அல்லது பூஞ்சை இல்லாததாகவும் பராமரிக்க வேண்டும். இசை என்பது ஒரு நேர்மறையான விளைவை ஏற்படுத்தக்கூடியது. குறிப்பாக குளிக்கும்போது இது ஒருவருக்கு ஓய்வெடுக்கும் மனநிலையை உருவாக்குகிறது. எனவே குளியலறையின் தென்கிழக்கு மூலையில் நீங்கள் ஒரு இசை சாதன அமைப்பை அமைத்துக் கொள்வது நல்லது. வாஸ்து முறைப்படி இந்த பகுதி மின் சாதனங்களுக்கு ஏற்ற திசையாக உள்ளது. என்ன நண்பர்களே, இப்போதே உங்கள் வீட்டின் பாத்ரூம் வாஸ்துவை சரி செய்ய தயாரா? நன்றிகள் கோடி.